ஊழியத்தில் மிக முக்கியமானது நீங்கள் அடிக்கடி பேசும்போது விசுவாசம். இந்த விசுவாச வாழ்க்கையில் பாஸ்டர் வந்து உங்களை எப்படி உருவாக்குனாங்க, பயிற்சிவித்தாங்க என்பதை நீங்கள் இக்கால விசுவாசிகளுக்கும் ஊழியர்களுக்கும் சொல்லும்போது உண்மையிலேயே எல்லாருடைய விசுவாச வாழ்க்கையும் பெருகும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் பாஸ்டர்.
ரெண்டு விஷயத்தில் கர்த்தர் என்ன ஒரு டெஸ்ட் வச்சார். இங்கே எங்களுக்கு பாஸ்டர்ஸ் மீட் நடக்கும். அது முடிஞ்ச உடனே 95 ருபீஸ் கொடுப்பாங்க, வீட்டு வாடகை கொடுப்பாங்க. 3 மாதம் கொடுத்தாங்க. 4வது மாதம் வரும்போது பாஸ்டர் சொன்னாங்க, காணிக்கை எடுக்க முடியல, அந்த வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுங்கள், அடுத்த வாரம் கொடுக்கலாம். பரவாயில்ல பாஸ்டர், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் போகிறேன். நான் மீட்டிங் முடிஞ்சு இங்கே வந்தேன். வந்து என் ட்ரெஸ்ஸை கலத்திக்கிட்டு இருக்கேன். மெயின் போர்ஷன் என்னுடைய வீடு, சைடு போர்ஷன் வந்து வீட்டுக்காரங்க வீடு. அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட் வந்து டிஎஸ்ஐக்ஸில் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு அந்த மாதம் வந்து இன்கம் டேக்ஸில் எல்லாம் பிடிச்சிட்டாங்களாம், வருமானமே இல்லை. ஃபாதர் நீ கதவை தட்டினாங்க, என் ஃபாதர் தான் கூப்பிடுவாங்க. கதவை தட்டினு, ஃபாதர் சென்னைக்கு போயிட்டு வந்துட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம்மா போயிட்டு வரேன். இல்லை ஃபாதர், எங்கள் வீட்டுக்காரருக்கு சம்பளம் வரல இந்த மாதம், இன்றைக்கு ரேஷன் கடைசி நாள், நீங்கள் சென்னைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, உங்களுக்கு காசு வந்திருக்குல்ல, அடுத்த வாரம் கொடுக்குற வாடகை இன்றைக்கே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் போய் இன்றைக்கு ரேஷன் வாங்கிடுவேன், எனக்கு தயவுசெய்து உதவி செய்யுங்கன்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. கலத்தின சட்டையை திரும்ப போட்டேன். அடுத்த பஸ் ஏறி ப்ரேயர் ஹவுஸுக்கு போனேன். அவர் என்னை பார்த்தோன்னே, என்ன தாமஸ் இவ்வளோ நேரம் இங்கே இருக்க, வீட்டுக்கு போகாமல் இருக்க, ஏன் வீட்டுக்கு போகலன்னு கேட்டார். இல்லை பாஸ்டர், நான் வீட்டுக்கு போயிட்டு தான் வரேன். என்ன விஷயம்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த அம்மா இன்றைக்கு வாடகை கொடுத்தா ரேஷன் வாங்கிருவேன்னு சொல்கிறாங்க, கடைசி நாள். அப்படியா? இல்லை பாஸ், தப்பாக நினைக்காதீங்க. அந்த அம்மா என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, நீ மெட்ராஸ் போயிட்டு வந்துட்டல்ல, உனக்கு சம்பளம் கிடைச்சு சொன்னாங்க, அதனால அந்த அம்மா என்ன விளங்கி வச்சிருக்குன்னா, நான் மெட்ராஸில் கூலி வாங்கி ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு விளங்கி வச்சிருக்கு. கர்த்தர் கொடுத்து நான் ஊழியம் செய்கிறேன்னு அந்த அம்மாவுக்கு நான் படித்து கொடுக்கல, மன்னிச்சுங்க பாஸ்டர். இந்த மாசத்துல இருந்து நீங்கள் எனக்கு கொடுக்குற 95 ரூபா வேண்டாம் அப்படின்னு நேரடியாக வந்து சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன் பாஸ்டர், என்னை மன்னிச்சுங்க பாஸ்டர். அவர் உட்கார்ந்து ஒரு எழும்பி வேகமாக வந்து ஓங்கி ஒரு தட்டு தட்டி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, காட் பிளஸ் you, கர்த்தர் ஒன்று ஆசீர்வதிப்பார் போ.
ம்.
காசு கொடுத்து அனுப்பல, கர்த்தர் நடத்துவார், நீ வெட்கப்பட மாட்டப்போ.
ம்.
அந்த விசுவாசம் நடத்தினார். இந்த 47 வருஷத்துல எத்தனையோ ஊழியக்காரங்க, நான் பசியா இருந்தேன், பட்டினியா இருந்தேன். ஆனால் என் பசி பட்டினி எல்லாம் நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் அனுபவிச்சிட்டேன்.
ம்.
ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆண்டவர் என்ன பசியா விடவே இல்லை, பட்டினியா வைக்கல.
ஸ்தோத்திரமா.
ஒரே ஒரு பிரேக்ஃபாஸ்ட், ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு இல்லை. அப்போது என் தங்கச்சிக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேங்க. என் வீட்டுக்கு பின்னால் அவ உட்காந்துருக்கா. எனக்கு ஒரு பலவீனம் என்னென்னா, காலையில் குளித்த உடனே எனக்கு சாப்பிட்ணும், ஏதாவது சாப்பிட்ணும். அப்போ நான் குளிக்க போகிறேன். என்னுடைய ஒய்ஃப் சொன்னாங்க, குளிக்க போகிறீங்க, நீங்கள் குளிச்சுட்டு வந்து சாப்பிட ஒன்றும் இல்லை, அப்புறம் குளிங்க அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னாங்க. சரி, நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு வரணும், சரி நான் குளிச்சிடுறேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வெளியே வரேன். டேபிளில் சூடாக பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. அப்போ எங்கள் அம்மா இருக்காங்க. நான் சொன்னேன், போகும்போது பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ இவ்வளோ பிரேக்ஃபாஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா எங்கள் ஒய்ஃப் சிரிச்சிருந்தாங்க, உங்கள் தங்கச்சி கொண்டு வந்தாங்க. தங்கச்சி பின்னால் இருக்கிறா. என் தங்கச்சியை பார்த்து கேட்டேன், இது உன் அண்ணனுக்கு கொண்டு வந்தியா ஊழியக்காரனுக்கு கொண்டு வந்தியான்னு கேட்டேன். என் அண்ணனுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு. இது சாப்பாடு வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு கொண்டு வந்தியா தெரியாமல் கொண்டு வந்தியான்னு கேட்டேன். அண்ணே நான் காலைல வந்தேன், அண்ணி சொன்னாங்க அண்ணனுக்கு காலைல சாப்பாடு இல்லைன்னு சொன்னாங்க, அதனால தான் கொண்டு வந்தேன். நீ தப்பாக நினச்சிக்காத, நீ எப்படி எடுத்துட்டு வந்தியோ அப்படியே எடுத்துட்டு போயிரு, இதை நான் தொடவே மாட்டேன். இன்றைக்கு நான் பட்டினியா இருக்கணுங்கிற தேவ சித்தம்.
ம்.
ஊழியத்தில் இந்த மாமிசங்கள் எல்லாம் உறவுகள் தலையிடக்கூடாது. நீ இந்த காலைக்கு மட்டும் கொடுக்குற, நாளைக்கு 10 நாள் சாப்பாடுலாம் உன் வீட்டில் உட்காந்து நீ கொடுப்பியா? நீ கொடுக்க மாட்ட. ஆனால் இந்த ஒரு நாள் சாப்பிட்ருங்கண்ணே, எனக்கு கிடைத்த இந்த ஒரே தருணம் கர்த்தரை மகிமைப்படுத்துறதுக்கு எடுத்துட்டு போயிடு. எங்கள் அம்மா அழுதாங்க, தங்கச்சி அழுதாங்க, என்னெல்லாம் அழுதாங்க. நான் ட்ரெஸ் பண்ணிட்டு சர்ச்சுக்கு வந்துட்டேன். மத்தியானம் ஒரு வீட்டில் இருந்து நல்ல அழகான பிரியாணி சாப்பாடு வந்தது. இன்றைக்கு வரைக்கும் இந்த விசுவாச பாதையில் கர்த்தர் என்ன 47 வருஷம்
ஆமென். ஆமென்.
அந்த பாஸ்ட் நடத்தின மாதிரி விசுவாசத்தை நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.